இரண்டு வியாபார நண்பர்கள் ஒரு காட்டின் வழியே நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது ஒரு மரத்தடியில் துறவி ஒருவர் மயக்கமடைந்த நிலையில் கிடந்தார். இருவரும் ஓடிச் சென்று அத்துறவிக்கு நீரும் உணவும் கொடுத்து உதவினர். உடனே அத்துறவி இருவரிடமும் நன்றி தெரிவித்தார். மேலும் அவர்களிடம், மகன்களே, இந்த வழியாக செல்லுங்கள். இரவு ஒரு மரத்தடியில் பிரகாசமாக ஒளியொன்று தெரியும். அங்கே இருவரும் ஓய்வெடுங்கள். எப்பொழுதும் ஒற்றுமையாக பகிர்ந்து வாழுங்கள் என்று கூறிவிட்டுச் சென்றார். அவர் கூறியபடியே பழைய மரத்தடியில் பிரகாசமான ஒளியொன்று தெரிந்தது. இரவு அங்கேயே இருவரும் ஓய்வெடுத்தனர். காலையில் கண்விழித்த போது அவர்களுக்கு அருகில் மரப்பெட்டி ஒன்று இருந்தது. அதை திறந்து பார்த்தபொழுது முழுவதும் தங்க நாணயமாக இருந்தது. ஆச்சரியத்திலும் ஆனந்தத்திலும் திளைத்தனர். இருவரும் அங்கிருந்து கிளம்பி ஒரு குளக்கரையை வந்தடைந்தனர். மிகவும் சோர்வாக இருந்ததால் குளக்கரைக்கு அருகில் ஓய்வெடுத்தனர். அவர்களில் ஒருவன், நீ இங்கேயே இரு, நான் சென்று இருவருக்கும் உணவு ஏதாவது ஏற்பாடு செய்கிறேன் என்று சென்றான். சிறிது நேரம் கழித்து உணவுடன் வந்தான். அவனுக்கு உண்ண உணவினை கொடுத்தான். இருவரும் உணவு உண்டனர். சிறிது நேரம் கழித்து இருவரும் மயங்கி விழுந்து இறந்தனர். உணவினை கொண்டு வந்தவன் அவன் உண்ணும் உணவினில் விஷத்தை கலந்து வைத்திருந்தான். இன்னொருவனோ அவன் குடிக்கும் நீரில் விஷம் கலந்து வைத்திருந்தான். அப்பொழுது அந்த பெட்டியிலிருந்து ஒரு ஒளி வடிவமான உருவம் தோன்றி அவர்களை பார்த்து சிரித்து விட்டு சொன்னது, நீங்கள் இருவரும் ஒற்றுமையாக பகிர்ந்து கொண்டிருந்தால் நான் தோற்று போயிருப்பேன். இப்பொழுது என்னை ஜெயிக்க வைத்து விட்டீர்கள். ஏனென்றால் நான் தான் பேராசை என கூறி அங்கிருந்து சென்றது. ஒற்றுமையாக பகிர்ந்து வாழுங்கள். உயர்ந்து நில்லுங்கள்.